பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, முப்பது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக லேவியரில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை முப்பத்தி எட்டாயிரம் பேர். இரண்டு, கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்க ஏற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர்? இருபத்தி நாலாயிரம் பேர். மூன்று, தலைவரும் மணியக்காரருமாயிருந்தவர்கள் எத்தனை பேர்? ஆறாயிரம் பேர். நான்கு, வாசல் காக்கிறவர்களாக இருந்தவர்கள் எத்தனை பேர்? நாலாயிரம் பேர். ஐந்து, கீத வாத்தியங்களால் கர்த்தரை துதிக்கிறவர்கள் எத்தனை பேர்? நாலாயிரம் பேர். ஆறு, பரிசுத்தமான ஸ்தலத்தை காக்கவும் தூபங்காட்டவும் ஆராதனை செய்து ஆசீர்வாதம் கொடுக்கவும் பிரித்து வைக்கப்பட்டவர்கள் யார்? ஆரோனும் அவன் குமாரரும். ஏழு, மோசேயின் குமாரரான கெர்சோமும் எலியேசரும் எந்த கோத்திரத்துக்குள் எண்ணப்பட்டார்கள்? லேவி கோத்திரம். எட்டு, இருபது வயது முதல் எண்ணப்பட்ட லேவியர்கள் எதை செய்தார்கள்? ஆலயத்து பணிவிடையை. ஒன்பது, கர்த்தரின் ஆலயத்தில் நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை போற்றி துதித்தல். பத்து, ஓய்வு நாட்களிலும் அமாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு எதை செலுத்த வேண்டும்? சர்வாங்க தகன பலிகள். வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.